போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழசையெல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்ப பிறந்தமன்னு எண்ணிக்கொள்ளடா டோய். பயணம் எங்கே போனால் என்ன, பாதை நூறு ஆனால் என்ன, தோட்டம் வச்சவன் தண்ணி விடுவான் சும்மா நில்லடா டோய். ஊத காத்து வீச உடம்புக்குள்ள கூச, குப்பை கூளம் பத்த வச்சு காயலாம். தாய் போறக்கும் நாளை விடியும் நல்ல வேலை, பொங்கப்பாலு வெள்ளம் போல பாயலாம். அச்சு வெள்ளம் பச்சரிசி வெட்டி வச்ச செங்கரும்பு அத்தனையும் தித்திக்கிற நாள்தான். என்னப்பா, எனக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். <clears throat> அதுவும் இன்னைக்கு இந்த பாட்டு நான் பாடணுன்ட்டு கொஞ்சம் ஆசைப்பட்டேன். கேட்குறதுக்கு கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும், ஏன்னா நல்ல பாட்டு வேறு, என்னோடய வாய்ஸில் கேட்குறதுக்கு எனக்கே இதாக தான் இருக்கும். பட் பாடணுன்ட்டு ஒரு இது. <clears throat> போகி பண்டிகை அனைவருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தோன்னா போகி பண்டிகை வாழ்த்துக்கள். போகி பண்டிகைனாலே ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து பார்ப்பேன். ஏன்னா பழையன கழிதலும் புதியன புகுதலும் போகி அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதாவது நம்ம மனசில் பழைய பழைய கஷ்டங்கள், பழைய தீய எண்ணங்கள், இது எல்லாத்தையுமே வந்து தீயிட்டு கொளுத்தி இனி வரக்கூடிய நாட்கள் வந்து நம்ம எல்லாத்தையுமே வந்து ஒரு நல்ல விதமாக ஒரு பாசிட்டிவான ஒரு அப்ரோச்சில் கொண்டு போகிறோம் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு நாளாக வந்து நான் இதை பார்ப்பேன். ஏன்னா அந்த தீயிட்டு கொளுத்துறது அப்படிங்கிறதே வந்து பார்த்தா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களாக இருக்கட்டும், இல்லை நம்ம வந்து பேக்கேஜ், அதான் சொல்லுவாங்கள்ல, மனசுக்குள்ளே ஏகப்பட்ட கஷ்டங்கள், வருத்தங்கள், துன்பங்கள், இது எல்லாமே, அதாவது எதையாவது நினச்சிக்கிட்டு கண்டதை நினச்சிக்கிட்டு நெகட்டிவிட்டியாக நம்ம வந்து ஃபீல் பண்ணிகிட்ருப்போம் நமக்குள்ளேயே. இது எல்லாத்தையும் தூக்கி இன்னைக்கு இன்னைக்கு நாள் எல்லாத்தையும் நெருப்பில் போட்டு கொளுத்தி போங்கடா, இனிமேல் நான் எதையும் யோசிக்க மாட்டேன். யோசிச்சு யோசிச்சு தலை தாண்டா வலிக்குது, யோசிச்சு யோசிச்சு திரும்பி பார்த்தா நான் யோசித்த நாளே வந்து ஒரு வருஷம் திரும்பி பார்த்தோன்னு வச்சு நம்ம லைஃப்பில் இன்னொரு ஆறு மாதம் கழித்து நீங்கள் திரும்பி பார்த்துருந்தீங்கன்னா லைஃப் நமக்கு என்ன ஆகிடுமோ என்ன ஆகிடுமோன்னு யோசிச்சு யோசிச்சே அந்த நாட்கள் போயிருக்கும். ஸோ நம்ம டிஎன்பிசிக்குள்ளே வந்துட்டோம், டிஎன்பிஎஸ்சியில் வேலை கிடைக்கல, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது யோசிச்சு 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 நமக்கு எக்ஸாமே முடிஞ்சு அடுத்தது உட்காந்து யோசிச்சுட்டு உட்காந்துருப்போம். அப்போ நம்ம அந்த டைம் நம்ம யோசிப்போம், இதெல்லாம் யோசிக்கிற நேரம் நம்ம படிச்சிருந்தா இப்போ நடந்த இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் நம்ம பாஸ் பண்ணியிருக்கலாமே, நமக்கு ஃபேவராக தானே கொஸ்டின் வந்திருக்கு, நம்ம படிச்சிருந்தால் இதில் பாஸ் பண்ணியிருக்கலாமேன்ட்டு அந்த தருணத்தில் நம்ம வந்து யோசிப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நியூ இயர் நியூ இயரில் நிறைய பேர் ரெசல்யூஷன் எடுத்திருப்பீங்க. அதுக்கு அடுத்து இந்த போகி பண்டிகையில் ஃபஸ்ட்டு உங்கள் மைண்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத சிந்தனைகள், எண்ணங்களை போட்டு தீயிட்டு கொளுத்தி சாம்பலாக்கி அது த போய் கடலை போய் கரைச்சிற அளவுக்கு நீங்கள் மைண்டுக்குள்ளே கொண்டு வர வச்சுருங்க. ஏன்னா நம்ம நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு மைனஸேங்கிறது என்னென்னா ரொம்ப ஆழ்ந்து யோசிக்கிறது. அதுவும் அதுவும் வந்து மனசுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடிய விஷயத்தை ரொம்ப ஆழ்ந்து யோசிக்கிறது. அது பண்ணாதீங்க. இது ஏன்னா இப்போது ஒரு ஒரு தாங்கிக்க முடியாத ஒரு கஷ்டம், தாங்கிக்க முடியாத ஒரு கவலை உங்கள் மனசுக்குள்ளே இருக்குது, வெளியில் போய் சொல்லிக்க முடியல, சொன்னாலும் வந்து புரிஞ்சிக்க முடியாது யாராலையும். என்னால் மட்டும்தான் நான் எந்த கஷ்டத்தில் இருக்கேன், நான் என்ன நிலைமையில் இருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு மட்டும் தான் தெரியும். ஈவன் நான் என் பேரண்ட்ஸுக்கே சொன்னாலும் சரி, என்னை ரொம்ப புரிஞ்சுக்கிட்டவங்க சொன்னால் கூட என்னுடைய கஷ்டம் அவங்களுக்கு முழுசாக புரிஞ்சிக்கக்கூடிய கேபபிள் யாருக்கும் இல்லை, எனக்கு மட்டும்தான் அது தெரியும் அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்களே சொல்லிக்குங்க. இது எல்லாத்துக்குமே தீர்வு அப்படிங்கிறது என்ன தெரியுங்களா? இதுக்கு எல்லாத்துக்கும் தீர்வு என்ன தெரியுமா? கடந்து போகிறது தான். கடந்து போகும்போது காலமே அதுக்கு ஒரு தீர்வை வந்து பார்த்தோன்னா கொடுக்கும், வேறு வழியே கிடையாது. இப்போ நீங்கள் நினச்சிட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், சோகம், கண்டிப்பாக இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, எனக்கு ஒரு கஷ்டம் இருக்குது, எனக்கு ஒரு சோகம் இருக்குது அப்படின்னா அது யார் வந்து ஆறுதல் சொன்னாலும், யார் வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல வார்த்தைகள் சொன்னாலும் அதை நம்ம கேட்டுட்டு அது ஒரு ஃபஸ்ட் எய்டு, அதாவது ஒரு முதல் உதவியாக தான் இருக்குமே தவிர அது நமக்கு தீர்வாகாது. அப்போ தீர்வுங்கிறது எது இருக்கும் அப்படின்னா மூவ் ஆன் பண்ணி போகிறது தான், கடந்து போகிறது தான். காலங்கள் நமக்கு வந்து அது ஒரு தீர்வாக கொடுக்கும். கடந்து போக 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 தான் அந்த கஷ்டங்கள்லேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விடுபட ஆரம்பிப்போம். ஸோ காலம் பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது நமக்கு வந்து நிறைய இடத்துல வந்து ரொம்ப பயன்படும். இதுக்கு என்னதான்டா தீர்வு, இது எங்கே தான் போகும், என் வாழ்க்கை எங்கே தான் போயிட்டுருக்கு, என் வாழ்க்கை எங்கே கொண்டு போய் முடியும், இப்படி தான் என் வாழ்க்கை போயிட்டுருக்குமா வருஷம் வருஷம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், உங்கள் காலங்கள் பதில் சொல்லும். உங்களுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போவும் சொல்கிறேன், உங்களுடைய வேலை என்னென்னா எதை நீங்கள் பண்ணாலும் ஒரு முனைப்போடு பண்ணுங்கள், ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுங்கள், அதில் நம்பிக்கை வச்சு கடைசி வரைக்கும் அதில் முழு முயற்சி கொடுத்து பண்ணுங்கள். இதை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு கட்டத்தில் வந்து நீங்கள் எதெல்லாம் பிரச்சனைன்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ, எதெல்லாம் உங்கள் வீட்டில் கவலைகள் நினச்சிட்டு இருக்கீங்க, உங்கள் மனசுக்குள்ளே ஆயிரம் எண்ணங்கள் ஓடிட்டுருக்குல்ல, இது எல்லாத்துக்குமே ஒரு தீர்வாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளாக இருக்கட்டும், நீங்கள் மூவ் ஆன் பண்ணி போகக்கூடிய விஷயங்கள், கடைசி வரைக்கும் போராடுறது, இது எல்லாமே உங்களுக்கு அது ஒரு தீர்வாக கொடுக்கும். ஆனால் எதையுமே அறகுறையாக பண்ணாதீங்க. அதுதான் நான் சொல்வேன், அறகுறையாக பண்ணாதீங்க. முழு ஈடுபாட்டோட முழு முயற்சியோட உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் டைம் இருந்தும் எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக இருந்தும் அதை நீங்கள் தவற விட்டீங்க அப்படின்னா அதுதான் உங்களை வந்து மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை கொண்டு போய் நிறுத்தும். நீங்கள் மற்றவங்ககிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணலாம், மற்றவங்ககிட்ட நீங்கள் வந்து உங்களை நீங்கள் வந்து நல்லவங்களாக வந்து ப்ரொஜெக்ட் பண்ணலாம். நல்லவங்க மீன்ஸ் எப்படின்னா, இல்லை இந்த எக்ஸாம் நான் நல்லா தான் படித்தேன், இருந்தாலும் நான் ஃபெயில் ஆகிட்டேன், இந்த எக்ஸாம் நல்லா தான் படித்தேன், எக்ஸாமில் இப்படி ஆயிடுச்சு, அப்படி கேட்டாங்க, அப்படி கேட்டாங்க, கொஸ்டின் இப்படி கேட்டாங்க, டஃப்பாக என்ன நீங்கள் காரணங்கள் சொன்னாலும் நம்மளுடைய மனசாட்சிக்கு நல்லாவே தெரியும் நாம் படிக்கிற அந்த ஒரு டைமில் நம்ம வந்து தேவையில்லாத சிந்தனைகள் எண்ணங்களை கொண்டு வர வச்சுட்டோம். நம்ம நினச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் டைம் வந்து ஒதுக்கி படிச்சிருக்கலாம், நம்ம நினச்சிருந்தா இன்னமும் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டிருக்கலாம், போடுறதுக்கான சந்தர்ப்பம் இருந்துச்சு, சான்ஸ் இருந்துச்சு. இருந்தாலும் நான் வந்து தேவையில்லாமல் என்ன நானே ட நெகட்டிவிட்டியாக எடுத்துக்கிட்டு என்னால் முடியாது முடியாதுன்னு எனக்குள்ளேயே ஆயிரம் சிந்தனைகளை கொண்டு வர வச்சு அதுக்கான டைம் வந்து நான் வந்து நான் யோசிக்கிறதுக்குன்னே நான் எடுத்துக்கிட்டேன் நான் அப்படின்னு உங்களுக்கு வந்து பின்னாடி புரிய வரும். அதை முன்னாடியே உஷாராக இருந்துங்க. அதை தான் சொல்கிறேன், இந்த போகி பண்டிகையில் இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் இருக்குல்ல, நம்மளை நாமளே டவுன் பண்ணிக்கிறது, நம்மளால் முடியுமா நம்மளை நாமளே வந்து ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களால் முடியாதுன்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பத்திலே இதுலேருந்து வெளியில் போயிருப்பீங்க. இப்போ நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா முடியாதுன்னு உங்கள் மைண்டில் வந்து தோண ஆரம்பிச்சிருக்கும் ஆல்ரெடி. நீங்கள் இதுக்குள்ளே வந்து உங்களை வலுக்கட்டாயமாக யாரும் வந்து இழுத்துட்டு வந்திருக்கவே முடியாது. இழுத்துட்டு வந்தாலும் அதுக்குள்ளே ஒரு விருப்பம் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது வந்து இருக்கும். எப்போனா உங்களால் முடியுங்கிற அந்த ஒரு கட்டத்தில் மட்டும்தான் உங்களால் வந்து அதுக்குள்ளே இன்ட்ரெஸ்ட்டை கொண்டு வர முடியும். அது வந்துருச்சு. இருந்தாலும் உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிட்டு உங்களை நீங்களே கொஸ்டின் பண்ணிக்கிட்டு அதை நீங்கள் வந்து ஒன்று கரையில் நின்று வேடிக்கை பார்க்கணும், இல்லைன்னா கடலை குதித்து ஆழத்தை என்னன்னு பார்த்துடணுமே தவிர எதுவுமே பண்ணாமல் வெறும் கால் மட்டும் நான் வந்து தண்ணியில் நினச்சிட்டு போகிறேன் அப்படிங்கிறதுல பிரயோஜனமே கிடையாது. ஒன்று கால் நினைக்காதீங்க, கரையில் நின்று வேடிக்கை பாருங்கள். இல்லை இறங்கி ஆழம் எவ்வளோங்கிறது பார்த்துடணுமே தவிர தண்ணி வர்றப்பெல்லாம் அந்த அலையை ஏமாத்துறது, அலை திரும்ப போகும்போது உள்ளே போகிறது, திரும்ப ஏமா, இது யாரை ஏமாற்றிக்கிறதுனா உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிற மாதிரி. ஸோ ரெண்டும் கட்டாமாக நிற்கிற மாதிரி. கரையில் நிற்கிறவங்க கூட வேறு ஏதாவது யோசிச்சு வேறு வழியில் போயிடுவான். உள்ள ஆழத்தை பார்க்குறவன் அவன் ஆழத்தை பார்க்குறதுக்காகவே அவன் வேற ஒரு வேலை வந்து மேலே வந்துடுவான். பட் நீங்கள் இங்கே எங்கேயும் வந்து ஏமாற்றிட்டு இருக்குது, கடைசி வரைக்கும் அதே இடத்துல தான் நிற்பீங்களே தவிர அந்த பக்கமும் போக மாட்டீங்க, இந்த பக்கமும் போக மாட்டீங்க. கொஞ்சம் மைண்டில் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு ஓகேங்களா? ஸோ அதை தான் போட்டிருக்கேன். மனதில் இருக்கும் கஷ்டங்களை தீயிட்டு கொளுத்துங்கள், போட்டு கொளுத்திடுங்க. சும்மா நம்ம எவ்வளோ நாள் தான் நம்ம கஷ்டப்பட்டுகிட்டே இருக்க முடியும்? ஒரே விஷயத்தை யோசிச்சு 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 கஷ்டம் இல்லாத நாள் நமக்கு இருக்கா? கிடையாது. நம்ம என்ன தான் வந்து முகத்தில் சிரிப்பாக இருந்தாலும் வீட்டில் சந்தோஷமாக எல்லோரும் குழந்தை குட்டி ஹஸ்பண்ட் அப்பா அம்மா மாமனார் யார் என்ன தான் சந்தோஷம் இருந்தாலும் நமக்குள்ளே ஒரு நெருடல், ஒரு கஷ்டம், வெளியில் சொல்லிக்க முடியாத கஷ்டம். அதாவது ஒரு சிலருக்கு வந்து என்ன கஷ்டம் கேட்டால் சொல்கிறதுக்கு நிறைய இருக்கும், எதை சொல்கிறதுனே தெரியாது. ஒரு சிலருக்கு என்ன கஷ்டம்னா என்னன்னே சொல்ல தெரியாது, ஆனால் கஷ்டமாக இருக்கும் மனசுக்குள்ளே. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பிடிப்பு இல்லாமலே லைஃப் வந்து போயிட்டுருக்கும். எல்லாமே இருக்கும், ஃபினான்சியலாக எல்லாமே அவங்களுக்கு ஃபேவராக இருக்கும். மாளிகை வீட்டில் குடியிருப்பாங்க, சொந்த வீட்டில் குடியிருப்பாங்க, நல்லா சம்பாதிச்சு பண வசதியில் ஆடம்பரமாக எல்லாமே இருக்கும். பட் அவங்களுக்கு வந்து லைஃப்பில் ஒரு பிடிப்பே இல்லாமல் இருக்கும். ரீசன் வந்து என்னென்னா அவங்க ஏதோ ஒரு வாழ்க்கையை வந்து ஏதோ ஒரு இதில் போயிட்டுருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு அடையாளம் இல்லாமல் யாரோ நம்மளை வந்து காப்பாற்றி கூட்டு நம்ம அப்படியே போயிட்டுருக்கவங்க மாதிரி இருக்கும். அவங்களுக்குன்னு ஒரு தனி அடையாளமே இல்லாமல் இருக்கும். இன்னார்னா இவ இவங்க தான், இவங்க இவங்க தான் சொல்லுவாங்கள்ல, கார்த்திக்னா இப்படி தான், ரமேஷ்னா இப்படி தான், ராகினினா இப்படி தான் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தருக்குமான ஒரு அடையாளம் இருக்கணும்.
அந்த அடையாளம் அப்படிங்கிறது அதுதான் நமக்கு மிகப்பெரிய ஒரு சொத்து, அதுதான் மிகப்பெரிய ஒரு செல்வம். அந்த அடையாளத்தை கிரியேட் பண்ணுற வரைக்கும் உங்களுக்கு ஏதோ ஒரு மாதிரி மனசுக்குள்ளே ஏதோ ஒரு கவலைகள், சொல்ல முடியாத ஒரு கவலைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அது எல்லாமே வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ஃபேவராக அமையும். நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்கள் அதுக்காக பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உங்களை நீங்கள் வந்து பார்த்தோன்னா எப்போவுமே பாசிட்டிவிட்டியாக வச்சுக்கோங்க. மைண்டை பாசிட்டிவாக வச்சுக்கோங்க, வேறு வழி கிடையாது. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, எப்படி சார் எப்போவுமே நீங்கள் வந்து பாசிட்டிவாக இருக்கீங்க அப்படின்ட்டு. ஆஹா, எனக்குள்ளேயுமே வந்து அப்பப்போ ஒரு நெகட்டிவிட்டி வந்துட்டு தான் போகும். இருந்தாலும் அதிலிருந்து நான் சீக்கிரம் மீண்டு வர்றதுக்கான முயற்சிகள் எடுப்பேனே தவிர நான் அதுக்குள்ளே முடங்கி போயிட மாட்டேன். ஏன்னா என்ன ரியாலிட்டி, இதில் என்ன வந்து நம்ம ரியாலிட்டி என்ன, நம்ம முடங்கி போகிறதுனால என்ன ஆகிட போகுது, ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. நம்ம போய் சோகத்தில் போய் படுத்துட்டு ஒரு அஞ்சு நாள் வருத்தப்படுறதுனால இது இங்கே ஏதாவது மாறப்போகுதா? கிடையாது. அப்போ நான் சோகத்துலேருந்து வெளியில் வரணும், என் கஷ்டத்துலேருந்து நான் வெளியில் வரணும், நான் நார்மல் பர்சனாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? மூவ் ஆன், மூவ் ஆன் பண்ணுங்க. மூவ் ஆன் பண்ணி போயிட்டே இருங்க. காலம் அதற்கு பதில் சொல்லும். நீங்கள் என்ன கஷ்டம், தாங்கிக்க முடியாத கஷ்டத்தை சொல்லிட்டு இருக்கீங்களோ அந்த தாங்கிக்க முடியாத கஷ்டம் அது மூவ் ஆன் பண்ண பண்ண உங்களுக்கு அதுக்கு பதில் சொல்லும். அது உங்களுக்கு ஃபேவராக வந்து உங்களை நகர்த்தி கொண்டு போகிறதுல அந்த ஒரு தீர்வுக்கு வந்து நகர்த்தி கொண்டு போகிறதே உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு தீர்வாகவே உங்களுக்கு மைண்டில் தோண ஆரம்பிக்கும். இந்த நான் ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு பாட்டு பண்ண பார்த்தீங்கன்னா, அந்த பாட்டு கூட எனக்கு அந்த பிடிச்ச லைன் தான் நான் உங்களுக்கு நான் இதில் வச்சுருக்கேன். புதுசாக இப்போது பிறந்தோம்னு எண்ணிக்கொள்ளடா டோய். என்ன வேணால் உங்களுக்கு கூட கஷ்டம் இருக்கட்டும், புதுசாக இப்போ தான் நான் பிறந்தேன் அப்படிங்கும்போது உங்கள் மைண்டில் என்ன இருக்கும்? எதுவுமே இருக்க, பிளாங்காக இருக்கும்ல. அதே மாதிரி லைஃபுக்கு எடுத்துகிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்த ஆறு மாதம் எக்ஸாமுக்கு கரெக்டாக இன்னொரு ஆறு மாதம் இருக்குது. இன்றைக்கி நாள் வச்சு பார்த்தா கரெக்டாக ஒரு ஆறு மாதம் இருக்குது. உங்களுடைய முழு முயற்சியை கடைசி வரைக்கும் பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் கொடுக்கணுங்கிறதுல மட்டும் மைண்டில் வச்சுட்டு இந்த எக்ஸாம் எழுதி பாருங்கள். குரூப் டூ குரூப் ஃபோரில் கண்டிப்பாக ஒரு போஸ்டிங் வாங்கிட்டு நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அப்பாயின்மெண்ட் லெட்டர் வாங்க போகிறீங்க. அது முழு நம்பிக்கை வச்சு போராடுங்க. நடுவில் எந்த இடத்துலையுமே யார் வந்து சோர்ந்து போனாலும் அசால்ட்டாக இருந்தாலும் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கவனம் அது நீங்கள் தான். அதை தான் சொல்கிறல, யாருமே வந்து இங்கே நாட்கள் போக போக அப்படியே வந்து பார்த்தோன்னா அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கான்ஃபிடென்ஸ், செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு மாதிரி வந்து ஒரு மாதிரி அப்படியே ஸ்லோவாக நம்மளுடைய படிப்புலேயும் சரி, நம்மளுடைய ஆக்டிவிட்டிலையும் சரி அப்படியே சோர்ந்து போகிற மாதிரி இருக்கும். அதை வச்சுக்கவே கூடாது. ஏன்னா உங்களுக்கு இந்த ஆறு மாதமுமே ஃபஸ்ட் டே எப்படியோ அதே மாதிரி தான் கடைசி நாள் இருக்கணும். கடைசி நாள் எப்படியோ அதே மாதிரி தான் ஃபஸ்ட் டே இருக்கணும். ஈவன் யா எல்லா நாட்களுமே உங்களுக்கு ஒரே மாதிரி தான் ட்ராவல் பண்ணணும். இப்போ நாளைக்கு இன்னும் எக்ஸாமுக்கு இந்த ஒரு வாரம் தான் இருக்குன்னா அந்த ஒரு வாரம் தான் இருக்குதா இருக்குது அப்படிங்கும் போது நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு ஆக்டிவாக இருப்பீங்களோ அந்த கடைசி வாரம் அதே வாரம் தான் நீங்கள் எல்லா வாரமும் இருக்கணுங்கிறது மட்டும் மைண்டில் செட் பண்ணிங்க.
அந்த கடைசி வாரம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மேக்ஸிமம் எஃபர்ட் போட்டு நம்ம ரிவிஷன் பண்ணுவோம், மேக்ஸிமம் எவ்வளோ எஃபர்ட் போட்டு எவ்வளோ விஷயங்கள் நம்ம படிப்போம், அதை எல்லா நாட்களையும் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அதே எனர்ஜி, அதே எஃபர்ட், அதே அளவுக்கு டைம் ஒதுக்குறது, இது எல்லாமே எல்லா நாட்களும் ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் இந்த ஆறு மாதம் முழுமையாக நீங்கள் உங்களோட ஃபுல் எஃபர்ட் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் அது உங்களுக்கு டைம் எவ்வளோ கிடைக்குதோ, what ever it is, அது ஆறு மணி நேரமாக இருந்தாலும் சரி, பதினாறு மணி நேரமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு மணி நேரமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய எஃபர்ட்டை அந்த டைமுக்கு நீங்கள் ஒதுக்கி அந்த கிடைக்கிற டைமை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு படிச்சுட்டே வாங்க. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு போஸ்டிங் உங்கள் கையில் வாங்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். புரியுதுங்களா? கிளியரா? இன்றைக்கி நாள் வந்து பாசிட்டிவிட்டியாக எடுத்துகிட்டு போங்க. உங்கள் மைண்டுக்குள்ளே எதெல்லாம் தீயிட்டு கொளுத்தணுமோ கொளுத்திடுங்க. எதெல்லாம் தீயிட்டு கொளுத்தணும்னு நினைக்கிறீங்களோ கொளுத்திங்க. நான் ஒரு சில விஷயங்கள் பர்ஸ்னலாக எனக்கு தோணக்கூடிய விஷயங்கள், எங்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன மைனஸ், இது எல்லாத்தையுமே நான் மார்னிங்கே வந்து மைண்டுக்குள்ளே இதெல்லாம் இனிமேல் நம்ம வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு நான் மைண்டுக்குள்ளே வச்சுருக்க விஷயங்கள்லாம் நான் வந்து தீயிட்டு கொளுத்திட்டேன். ஓகேங்களா? ஏன்னா எது நமக்கு வந்து நம்ம சொல்கிறோம்ல, நமக்குன்னு தெரியுமில்ல, நம்ம பண்ணக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் வந்து நமக்கு தெரியும். அதெல்லாம் நம்ம வந்து பண்ணக்கூடாது. இதெல்லாம் பண்ணாமல் இருந்தால் இன்னமும் நம்ம மேம்படுத்திக்கலாம், நம்மளை இன்னமும் நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு போகலாம். லைஃப்பில் அதானே, லைஃப்பில் நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேம்படுத்திக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம லைஃப் மூவ் ஆன் பண்ணுறது வந்து அவ்வளோ சுவாரஸ்யமாகவும் இருக்கும், இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நமக்கே தெரியும் நம்ம மேலே இருக்கக்கூடிய சின்ன சின்ன மிஸ்டேக் என்னங்கிறது. அது எல்லாத்தையுமே நம்மளை நம்ம என்ன பண்ணிக்கணும், மாற்றிக்கணும். அது அது ஹெல்த் வைஸாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் படிக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆன் பண்ணக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே உங்களை நீங்கள் மேம்படுத்திங்க. நான் ஹெல்த் வைஸ் வந்து ஒரு நாலஞ்சு விஷயங்கள் நான் வந்து மைண்டில் செட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி என்னுடைய ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு பர்சனலாக என்னுடைய ஒரு சில விஷயங்களை நான் வந்து பார்த்தோன்னா இதெல்லாம் நான் வந்து மாற்றிக்கணும்னு நினச்சிருக்கேன். கோவப்படக்கூடாது, நிதானமாக இருக்கணும், பொறுமை இருக்கணும், மற்றவங்களோட இடத்துலேருந்து யோசிக்கணும். இதெல்லாம் நான் நிறையா வந்து மைண்டில் வச்சுருக்கேன். நான் சின்ன சின்னதாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கணும், அவ்வளோதான். அப்படி ஒவ்வொரு வருஷமும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பண்ணி தான் நம்ம ஓரளவு நம்ம இப்போ வந்து மேம்படுத்தி இருக்கோம். இன்னமும் வரக்கூடிய நாட்களில் என்னென்ன விஷயங்களை நம்ம வந்து மாற்றிக்கணுமோ மாற்றிக்கணும். அதே மாதிரி தான் உங்ககிட்டையும் சொல்கிறேன், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள் இருந்துச்சுன்னா அதை மாற்றிக்கங்க, ஒன்றும் தவறு கிடையாது. தவறு செய்கிறது மனிதனோட இயல்பு தான். அதில் மாற்றிக்கிறது தான் வந்து பார்த்தோன்னா அவங்க மேம்பட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். மேம்படுத்திங்க, அவ்வளோதான். இதில் என்ன இருக்க போகுது? அதனால் நல்லதான் நடக்க போகுது, மேம்படுத்திங்க. உங்களுக்கு தவறுன்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள், உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் இருந்துச்சுன்னா அதை மாற்றிக்குங்க. அதான் சொல்கிறேன். அதே மாதிரி மனசில் தேவையில்லாத கஷ்டங்களை போட்டு ரொம்ப அடைச்சி ரொம்ப உங்களை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்படுத்திக்காதீங்க. உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்காதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். உங்களை வெளியாட்கள் கஷ்டப்படுத்துறதை விட நீங்கள் நீங்களே கஷ்டப்படுத்திக்கிறத ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுலேருந்து வெளியில் வாங்க. ஒரு சிலரை நம்ம இங்கே மாற்ற முடியாது, ஒரு சிலரை இங்கே வந்து நம்ம மாற்றவும் முடியாது. காலம் மட்டும்தான் அவங்கள மாற்றுமே தவிர நீங்கள் நினச்சாலும் சரி அதை மாற்ற முடியாது. தேவையில்லாத கான்வர்சேஷனுக்குள்ளே நுழையாதீங்க, ஆர்கியூமெண்ட்டுக்குள்ளே நுழையாதீங்க. ஒருத்தர் பேசுகிறாங்கன்னா அவங்களுக்கு ஈக்குவலாக நம்ம பேசுகிறதுனால நம்ம அவங்கள வந்து ஈஸியாக நம்ம வின் பண்ணுறோன்னு நினைக்காதீங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஒருத்தர் ஒரு ஒரு சண்டை வீட்டில் வருதுன்னா ஒருத்தர் பேசுகிறதுக்கு ஆப்போசிட்டில் நாம் ஒருத்தர் அவங்க ரெண்டு பேசுகிறாங்கன்னா நம்ம நாலு பேசுனா தான் நம்மளை பக்கம் இருக்கக்கூடிய நியாயங்கள் இருக்கும் அப்படிங்கிற நினைக்காதீங்க. ஆர்கியூமெண்ட்டை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்கள். நம்ம ஒரு சிலருக்கு வந்து சொல்லி புரிய வைக்கலாம், புரிஞ்சுக்கிற ஸ்டேஜில் இருந்தாங்கன்னா புரிய வைக்கலாம். இல்லாத பட்சத்தில் அது கடந்து போயிடணுமே தவிர அவங்ககிட்ட நீங்கள் ஆர்குமெண்ட் பண்ணுறதுல உங்கள் எனர்ஜி நீங்கள் வேஸ்ட் பண்ணுறதுல டைம் வேஸ்ட்டு தான். அதை பண்ணாதீங்க. தெரிஞ்சு போய்டும். நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து அங்கே உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் சொன்னாலுமே அவங்க ஏற்றுக்கக்கூடிய மனநிலையில் இருக்காது. ஏன்னா ஒருத்தரை நமக்கு பிடிக்கலன்னா அவங்க எது செஞ்சாலும் தப்பாக தான் தெரியும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கும். அந்த ஸ்டேட்மெண்ட் படி தான் உங்களை ஒருத்தர் பிடிக்கலன்னா நீங்கள் எது பண்ணாலுமே தப்பு குறை கண்டுபிடிக்கிறவங்க இருக்கிற இருக்கிற காலகட்டத்தில் அவங்கக்கிட்ட போய் நீங்கள் வந்து நியாயத்தை பேசுகிறதோ தர்மத்தை பேசுகிறதோ நீதியை பேசுகிறதோ வேலைக்காகாது. அவங்களை கடந்து நம்ம அடுத்தது போயிடணுமே தவிர அவங்கக்கிட்ட இந்த ஆர்குமெண்ட் பண்ணுறது, உங்கள் பக்கம் இருக்கக்கூடிய நியாயங்களை சொல்லி புரிய வைக்கிறது புரிய வைக்க முடியாது. ஏன்னா அவங்க தூங்கலை, தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. அவங்ககிட்ட சொல்லி புரிய வைக்க முடியாது. இதுக்கு எல்லா காலகட்டத்துக்குமே பொருந்தும், எல்லா இடத்துக்குமே பொருந்தும். கிளியரா புரிஞ்சுங்களா? ஸோ இன்றைக்கி நாள் வந்து சிறப்பாக அமையட்டும். இந்த வீடியோக்கு அப்புறம் உங்களுடைய மனநிலை வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் லைட்டாக மாறட்டும். எல்லாத்தையும் தீயிட்டு கொளுத்துங்க. இந்த வீடியோவில் பேச பேசவே உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் போட்டு கொளுத்தி சாம்பலாக்கி கடலை கரைச்சிடுங்க. ஓகேங்களா? புதுசாக பிறந்தோம்னு மைண்டுக்குள்ளே வச்சுங்க. உங்களுடைய கஷ்டங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் கிடைக்கும். உங்களோட முயற்சிக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய எஃபர்ட்டுக்கும் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நான் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். ஸோ அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு பொங்கல் வாழ்த்துக்கள் வந்து நானும் மேடமும் பொங்கல் வாழ்த்துக்களோட உங்களை வாழ்த்தக்கூடிய நாளாக நாளைக்கு நாங்கள் மார்னிங் வருவோம். ஓகேங்களா? இன்றைக்கி போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.